வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஓஷோவின் பதிவு ஒன்று சமீபத்தில் படித்தது, உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்போ நான் ஓஷோவின் வார்த்தைகளில் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் உடலின் அநேக பாகங்களுடன் தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பாகங்கள் கூட நம்ம தொடர்பே இல்லாமல் இருக்கிறோம்னு சொல்கிறாரு. உங்கள் இதயம் துடித்து கொண்டு இருக்கிறது, ஆனால் நாம் அதனுடன் தொடர்பு கொள்வதில்லை. அதன் துடிப்பை நாம் உணர முற்படுவதில்லை. நீங்கள் உங்கள் உடலை சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். உடல் நோய்வாய்ப்படும் போதுதான் நீங்கள் அதை கவனிக்கிறீர்கள். உடல் சரியாக இருக்கும்போது அதை நாம் கவனிப்பதில்லை. உங்களுக்கு தலைவலி ஏற்படும் போது நீங்கள் தலையுடன் தொடர்பு கொள்ளவில்லை, தலைவலியுடன் தொடர்பு கொள்கிறீர்கள். தலைவலி இல்லாத போது நீங்கள் தலையுடன் தொடர்பு கொள்வது என்பது சாத்தியமே ஆகும். நீங்கள் நன்றாக இருக்கும்போது உடலுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் என்பது மிக அற்புதமான விஷயம், அதனை அலட்சியப்படுத்தாதீர்கள். நம்முடைய அநேக விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகிறது நம் உடல். ஆனால் நாம் யாரும் அதை காது கொடுத்து கேட்பதில்லை. உடலின் ஒவ்வொரு துடிப்பையும் உணருங்கள். இந்த ஸ்தூலமான உடல் இறப்பதற்கு ஆறு மாதங்கள் முன்பே உங்கள் சூக்கும சக்திகள் இறக்க ஆரம்பிக்கின்றன. அப்போது தன்னுடைய சூக்கும சக்திகளுடன் ஆழ்ந்த தொடர்பு கொண்ட ஒருவர் தன் சக்தி சுருங்குவதை உணர முடியும். ஜீவசக்தி சுருங்குவதை ஒருவரால் உணர முடியும். உங்கள் உடலுடன் அதிகப்படியான உணர்வுடன் இருங்கள். அது சொல்வதை கேளுங்கள். மனம் சொல்வதை விடுத்து உடல் சொல்வதை அதிகம் கேளுங்கள். உடல் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லி இதை பதிவு முடிஞ்சுது. ஓஷோ வந்து ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவரோட தத்துவங்கள் மட்டும் இல்லை, உடல் இயங்கும் இயல், அதாவது நம்மளோட உடம்போட இயக்கம், அதை பற்றியும் ரொம்ப ஆழமாக சிந்திச்சு சொல்லியிருக்காரு. அதனால் உடலுடன் பேசுவோம். அதாவது ஒரு சின்ன ஒரு டெக்னிக் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா தளர்வாக கீழே தரையில் பாய் போட்டோ இல்லை ஜம்காலம் போட்டோ படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு ஒவ்வொரு உங்களுக்கு உங்கள் புரிதலில், இப்போ ரொம்ப டீப்பாலாம் வேணாம், பிட்யூட்டரி கிளாண்டு ஹைப்போதலமஸ் கிளாண்டெல்லாம் நீங்கள் பேச வேணாம். உங்கள் உடம்பு கூட தலை, அந்த தலையை அப்படியே ஒரு மனசு கண்ணுள்ள ஒரு உருவகப்படுத்துங்க. மானசீகமாக ஒரு நன்றி சொல்லுங்கள். உங்கள் கழுத்து உருவகப்படுத்துங்க, மானசீகமாக ஒரு நன்றி சொல்லுங்கள். உங்களோட மார்பகம், மார்பு, உங்களோட மார்பை உருவக கண்ணுக்குள்ளே இமேஜினேஷன் பண்ணுங்கள். அந்த இமேஜினேஷனுக்கு ஒரு thanks சொல்லுங்கள். இப்படியா நீங்கள் கை கால், வலது கை இடது கை, வயிறு இடுப்பு, க கை கால் என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மெடிடேஷன் என்ன பண்ணி பாருங்கள். இது வந்து மெடிடேஷனோட மேலே வேலை செய்யுங்கிறது என்னோட கருத்து. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மெடிடேஷனுங்கிறத இன்னும் தீவிரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உள்ளங்கையை ஒவ்வொரு இடமா வச்சு நவுத்திக்கிட்டு thanks சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களோட உள் உறுப்புகள் சந்தோஷப்படும், பலப்படும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. வணக்கம்.